இந்த மஞ்சள் கலர் பேண்டில் தான் வந்து சூரியன் வந்து மேலும் கீழுமாக பயணிக்கிறார். அது என்னன்னு இப்போ பார்ப்போம். சூரியன் மட்டும் இருக்குது. நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த சாய்ந்த அச்சை வந்து இப்போ நிறுத்தி வச்சிருக்கிறேன். நீங்கள் முன்னாடி பார்த்த படத்தை நிமித்தி நேராக வச்சோம் அப்படின்னா இந்த எக்லிப்டிக் கிரிட் வந்து இப்படி இருக்கும், இந்த செலஸ்டியல் ஈக்குவேட்டருங்கிறது வந்து இப்படி இருக்கும். இந்த இடத்துல இப்போ இந்த சூரியன் எப்படி நகருது அப்படின்னு பாருங்க. இந்த மேலே போச்சுன்னா சம்மர் சால்ஸ்டைஸ், அதாவது கடகரேகை உச்சியை தொடும்போது, கீழே வந்துச்சுன்னா மகர ரேகை. பூமியானது இந்த பூமத்திய ரேகைக்கும் கடகரேகைக்கும் அதுக்கு மேலே தள்ளி இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். படம் எப்படி நகருதுன்னு பாருங்க. சூரியனுடைய நகரம் மட்டும் கவனிங்க. இப்போ வந்து ஒரு சம பகல் இரவுல இருந்து தெற்கு நோக்கி போறாரு சூரியன், திரும்ப மேலே வராரு, திரும்ப மகர ரேகைக்கு கடக ரேகைக்குன்னு மாறி மாறி மேலும் கீழுமாக சூரியன் இங்கே வந்து நகர்றதை நீங்கள் இதில் பார்க்கலாம். இப்போ ஒரு கடகரேகை மேலே போய் தொட்டாருன்னா கடக சங்கராந்தி, சம்மர் சால்ஸ்டைஸ்ன்னு சொல்லுவோம். அதுவே கீழே வந்து மகர ரேகையை தொட்டாருன்னா அது வின்டர் சால்ஸ்டைஸ் அப்படின்னு சொல்லுவோம். சால்ஸ்டைஸ்னால் அந்த இடத்துல வந்து பகல் பொழுது ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சில நேரத்தில் இவ்வாறு அவர் வடக்கிலும் தெற்கிலும் பயணம் பண்ணும்போது ரெண்டு புள்ளிகளில் அவர் வந்து சம இரவு மற்றும் சம பகல் என்பதை தொடுவார். இதுபோல வடக்கும் தெற்குமாக பயணிக்கும் பொழுது 2 நாட்களில் சம இரவு மற்றும் சம பகல் பொழுதுகளாக அமைகிறது. இந்த படத்துல வந்து நான் என்ன காட்டியிருக்கேன்னா, இந்த பூமி இந்த மாதிரி சுற்றி வரும்போது அது எப்படி சூரியனை சுற்றி வர்றதுன்னு வந்து இந்த படமாக காட்டியிருக்கிறேன். இந்த வலது பக்கத்தில் இருக்கிற அந்த ஸ்க்ரூ பாருங்க. இதுல இந்த ஸ்க்ரூவில் வந்து நீங்க டைட் பண்ண டைட் பண்ண அப்படியே சுற்றிக்கிட்டே போற மாதிரி இந்த அமைப்பில் பூமியானது சுற்றி வரும்பொழுது இந்த மாதிரி சூரியனை நடுவில் வைத்து பூமி தான் மேலே கீழே நகருது. ஆனால் நமக்கு பார்க்கும்பொழுது சூரியன் நகர்வது போல தெரிகிறது நம்ம இங்கிருந்து பார்க்கறதால. இந்த படத்துல இன்னொன்று என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுல சாய்வான அச்சு இருக்கும் பொழுது சாய்வான அச்சில் இருக்கின்ற வேற வேற இரண்டு புள்ளிகள் ஒரே நேரத்தில் சூரிய உதயத்தில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்ப நீங்க சென்னைக்கும் சென்னைக்கு நேர் மேல நீங்க பாத்தீங்கன்னா அதே அச்சில் இருக்கிற இன்னொரு புள்ளியும் ஒரே நேரத்துல சூரியன் உதயமாகாது. சென்னையில உதயமாகிற அதே நேரத்தில் அந்த சாய்வான அச்சில் அதே அச்சில் இருக்கின்ற அந்த எக்லிப்டிக் கிரிட்ல வேற எந்த ஊர் வருதோ அந்த ஊர்ல மட்டும்தான் உங்களுக்கு சூரிய உதயமானது நடக்கும் நண்பர்களே. இது ஒரு முக்கியமான தகவல். இப்போ இந்த நடுவில் போயிட்டு வரும்பொழுது பூமத்திரையை கடக்கின்ற பொழுதில் அவை ஒரு சம பகல் சம இரவு பொழுதாக இருக்கும் நண்பர்களே.